வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சங்கே முழங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாருங்கள். சங்கி குழுவுடன் தமிழ்நாடு இணைய போகுது, தமிழிசை சவால். பராசக்தி படக்குழுவினர் பிரதமர் மோடியை சந்தித்ததை காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் விமர்சித்ததற்கு பாஜகவின் தமிழிசை சவுந்தரராஜன் கடும் பதிலடி கொடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒட்டுமொத்த தமிழும் சங்கியுடன் இணைய என்று கூறினார். டெல்லியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பராசக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படக்குழுவினர் பிரதமர் மோடியை சந்தித்தது குறித்து காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் விமர்சித்திருந்தார். இதற்கு பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்று அனல் பறக்கும் பதிலடி கொடுத்துள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் இல்லத்தில் நடந்த பொங்கல் விழாவில் சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பராசக்தி குழு படக்குழுவினர் பங்கேற்றனர். இதை கிண்டல் செய்யும் விதமாக மாணிக்கம் தாகூர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் சங்கி குழுவுடன் பராசக்தி குழு, ஆனால் ஜனநாயகன் முடக்கப்பட்டது என பதிவிட்டிருந்தார். செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை சவுந்தரராஜன் சங்கி குழுவுடன் பராசக்தி குழு இணைந்திருப்பதாக கூறி சொல்கிறார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டுமொத்த தமிழகமே சங்கிகளுடன் இணையப் போகிறது. அப்போது சங்கே முழங்கு என்று சங்கிகள் முழங்குவோம். இதை பார்த்து மாணிக்கம் தாகூர் உட்கார்ந்து அழுது கொண்டுதான் இருக்க வேண்டும். பராசக்தி படக்குழுவினருக்கு பிரதமர் மரியாதை கொடுத்ததை டெல்லியில் தமிழுக்கு கிடைத்த மரியாதையா என ஏன் பார்க்கக்கூடாது? இப்போது பராசக்தி படம் ரிலீஸ் ஆகி இருப்பதால் அவர்களை அழைத்திருக்கிறார்கள். ஒருவேளை விஜய் நடித்த ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகி இருந்தால் விஜயை கூட பிரதமர் அழைத்திருப்பார் எனவும் தெரிவித்திருந்தார். மேலும் தெலுங்கானாவில் நடிகர் அல்லு அர்ஜுனை காங்கிரஸ் அரசு கைது செய்தது. ஆனால் பிரதமர் மோடி தமிழ் கலைஞர்களை கௌரவிக்கிறார். தமிழுக்காக போராடியவர்களை காங்கிரஸ் எப்படியெல்லாம் ஒடுக்கியது என்பது பராசக்தி படம் தோலுரித்து காட்டியிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார். சென்சார் போர்டு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததாக பராசக்தி தலைவர் சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு படத்திற்கு மட்டும் சென்சார் போர்டு தடையாக இருப்பது சொல்வதை ஏற்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் தங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.